அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S Speciality Center, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மாதம், உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு மாதம். ஸோ அப்போ இந்த நவம்பர் மாதத்துல வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேசலாம். அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நரம்பு மண்டல பாதிப்பு தான். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்பும் அதற்கான தீர்வும் சித்த மருத்துவத்துல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நரம்பு மண்டல பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம கை கால்களுடைய எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்ல நுனியில வரக்கூடிய பிரச்சனை. ஸோ கை நரம்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, கால் நரம்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, கை மறுத்து போகுது, கை விருத்துக்குது, கை வந்து ஒரு பக்கம் செயல்பட முடியல, ஒரு கை மட்டும் ரொம்ப வலிக்குது. அதே மாதிரி கால் நரம்பு எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் ரொம்ப குத்துது, ஊசி குத்துற மாதிரி இருக்கு, நெருப்புல நடக்கிற மாதிரி இருக்கு, மறுத்து போகுது, கை கால் வந்து குறுகுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, உம் செருப்பு போட்டா காலில் உணர்வு இல்லாத மாதிரி இருக்கு, செருப்பு கழண்டு போறதே தெரியல, பஞ்சு பஞ்சுன்னு பஞ்சு மேல நடக்கிற மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்குது, கை நான் கால் வந்து மறுத்து போகுது, ஒரு உணர்வே இல்லாம இருக்கு, இல்லைன்னா ரொம்ப உணர்வு அதிகமாக இருக்கு, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம், சின்ன துணி பட்டா கூட வலிக்குதும்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் பெரிஃபரல் நியூரோபதிக் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அட்டானமிக் நியூரோபதி. இது வந்து என்னன்னா நம்ம உடல்ல தானியங்கியாக இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய சில விஷயங்கள். உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய குடல் பகுதியில் வந்து மோஷன் அடிக்கடி போயிட்டே இருக்கும், சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போயிடுறோம், ஃப்ரீக்வெண்ட்டாக மோஷன் போயிட்டே இருக்கும். கண் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, பார்வை கோளாறு ஏற்படுற மாதிரி இருக்கு, கிட்டத்துல பக்கத்துல இருக்கிறது தெரியல, ரெட்டை ரெட்டை விஷனா இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி கையில ஒரு பொருள் லிஃப்ட் பண்ணும், ஆனா என்னால தூக்க முடியல, ரொம்ப வெயிட்லெஸ்ஸான பொருள் தான், ஆனா கீழே விழுந்துருது, என்ன காரணம்னு தெரியல, ஒரு தண்ணி கொடுக்குற சொம்பு எடுத்தேன், குடிக்க போனேன் கீழே விழுந்துருச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி உங்களுடைய உள்ளுறுப்புகள்ல திடீர்னு பாத்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் லோவா இருக்கும், அது உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. வேர்த்து கொட்டாமலேயே சர்க்கரையோடைய அளவு குறையும், அதுவும் உங்களால உணர முடியாது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அட்டானமிக் நியூரோபதி அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து மூன்றாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ப்ராக்சிமல் நியூரோபதி அப்படின்னு அர்த்தம். அந்த ப்ராக்சிமல் நியூரோபதினா என்னன்னா, கை காலோடைய எக்ஸ்ட்ரிமிட்டிஸ் இல்லாம கை மேல் ஷோல்டர் பகுதியில உடல் பகுதிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர்ல ஒரு பெயின் இருக்கு, செஸ்ட்ல ஒரு பெயின் இருக்கு, பேக் போன் பெயின் அதிகமா இருக்கு, அடிவயிறு வலி ரொம்ப அதிகமா இருக்கு, இடுப்பு வலி ரொம்ப அதிகமா இருக்கு, தொட வலி ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம ப்ராக்சிமல் நியூரோபதி அப்படின்னு சொல்றோம். இதுவும் சர்க்கரை நோயாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை தான். ஸோ நைட்டு தூங்கும் பொழுது நான் நல்லா தூங்கி எந்திரிக்கிறேன், ஆனா காலையில எந்திரிக்கும் பொழுது எனக்கு இடுப்பு வலி சிவியரா இருக்குது, முதுகு வலி சிவியரா இருக்கு, பெட்டெக்ஸ்ல ரொம்ப வலி அதிகமா இருக்கு, தொடை பகுதியில ரொம்ப வலி அதிகமா இருக்குன்னா உங்களுக்கு இருக்கிறது ப்ராக்சிமல் நியூரோபதியா இருக்கலாமா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா மோனோ நியூரோபதி அப்படின்னு சொல்றது ஒரு பர்டிகுலர் நர்வ் அஃபெக்ட் ஆகும். உதாரணத்துக்கு கண் நரம்பு பாதிக்கப்படுறது, மணிக்கட்டுல ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல மட்டும் வலி வர்றது, கால்ல பெருவிரல் நரம்பு மட்டும் பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல மட்டும் வலி வர்றது, முட்டிக்காலுக்கு கீழே இருக்கிற சின் போன்னு சொல்லக்கூடிய அந்த போன்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, அந்த நர்வ் டிபியல் நர்வ்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைனால அந்த இடத்துல மட்டும் வலி வர்றது. ஒரு குறிப்பிட்ட நர்வ் பாதிக்கப்படுறதுங்கிறது சர்க்கரை நோயில காமன். உதாரணத்துக்கு முக நரம்பு பாதிக்கப்படுறது, முகவாதம் வரலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மோனோ நியூரோபதி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி நான்கு நியூரோபதி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயுடைய அளவு கட்டுப்பாட்டுல இல்லாத போது அவங்கவுங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன டாக்டர் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை நோய் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு தான். அதனால நம்ம எப்பயுமே வந்து சர்க்கரை நோயாளிகள் உணவை குறைச்சு சாப்பிடணும், அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனம் இருக்கும். ஆனா ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்ப என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கணும்னா, நிறைய கீரை வகைகள் கண்டிப்பா டெய்லி ஒரு கீரை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடணும். பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க தொடர்ச்சியா சேர்த்தும் பொழுது இந்த நரம்பு பிரச்சனை, பி காம்ப்ளெக்ஸ் குறைபாடு இல்லாம நரம்புகள் முழுமையாக துரிதப்படும், நல்லா அதனுடைய ஃபங்க்ஷன் நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அரை பழமாவது ஏதாவது ஒரு பழம், ஒரு கொய்யா பழம், ஒரு ஆப்பிள், ஒரு கிரேப்ஸ், ஒரு பத்து கிரேப்ஸ், இதெல்லாம் சாப்பிடும் பொழுது, திராட்சை பழம் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த நமக்கு வந்து நரம்பு மண்டல வந்து வலுப்பெறும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த திராட்சை விதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை மூணு சிட்டிகை சுடுதண்ணியில போட்டு எடுத்துக்கும் பொழுது அதுல இருந்து ரெஸ்விரேட்ரோல் அப்படிங்கிற சத்துப்பொருள் கிடைச்சு இந்த நரம்பு மண்டல பாதிப்பை வந்து நம்மளால சரி செய்ய முடியும். சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா தனி அமுக்ரா சூரணம் அப்படின்னு கிடைக்கும். அதாவது தனி அமுக்ரா சூரணம் அப்படிங்கிறது சர்க்கரை சேர்க்கப்படாத சூரணம். சர்க்கரை சேர்க்கப்பட்ட சூரணம் தனியா கிடைக்கும். சர்க்கரை இல்லாத சூரணம், தனி அமுக்ரா சூரணம்னு கிடைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கடைச்சரக்குகளும் சேர்ந்திருக்கும். அமுக்குராங்கிழங்கு பொடியோட சேர்த்து சில கடைச்சரக்குகளும் சேர்ந்திருக்கும். அந்த அமுக்ரா சூரணம் இரவு நேரம் ஒரு அரை ஸ்பூன் அளவு பால்ல எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அத்துணை பி காம்ப்ளெக்ஸ் சத்துகளும் அமுக்ரால இருக்கு, அமுக்ராங்கிழங்குல இருக்கு. அஸ்வகந்தா பொடின்னு சொல்ல அமுக்ரா கிழங்கு பொடியில கிடைக்கும். ஸோ அதை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்பு, நான் சொன்ன அந்த நான்கு நியூரோபதி கம்ப்ளைண்ட்ஸுக்குமே வந்து பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க, மருத்துவருடைய அறிவுரையும் நாடுங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.